Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். வேலாவரதனின் விஜி பினான்ஸ் சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். பாரிஸ் ஒலிம்பிக்கில் சுவிஸ் வீரர் ஒருவருக்கும் உடல்நல பாதிப்பு. ஒலிம்பிக் ட்ரையத்லன் போட்டிகளில் பங்கேற்ற சுவிஸ் வீரர் ஒருவருக்கும் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அதற்கும் நீச்சல் போட்டிகள் நடக்கும் நதியின் நீர்தான் காரணமா என கேள்வி எழுந்துள்ளது. பாரிஸில் இடம்பெற்று வரும் ஒலிம்பிக் போட்டிகளில் ட்ரையத்லன் போட்டிக்காக சேனே நதியில் நீந்தினார் சுவிஸ் தடகள வீரரான ஆட்ரியன் பிரிஃபோர்ட். தற்போது அவருக்கு வயிற்று உபாதை ஏற்பட்டுள்ளது. அதனால் அவர் போட்டியை முடிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரது பிரச்சினைக்கு சேனே நதி நீர்தான் காரணமா என கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் அவரது வயிற்று உபாதைக்கு சேனே நதி நீர்தான் காரணம் என்பதை உறுதியாக கூற இயலாது என சுவிஸ் ஒலிம்பிக் அணி தெரிவிக்கிறது. இதற்கிடையில் பெல்ஜியம் நாட்டு வீராங்கனையான கிளாரி மைக்கேல் நதியில் நீந்தியதால் ஈகோலை கிருமி தொற்றுக்கு ஆளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்தும் மாணவர்களுக்கு தடை. பாடசாலைகளில் மாணவர்கள் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவதை தடுப்பதற்கான புதிய விதிமுறைகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று டிட்டிகோனில் உள்ள அரசியல்வாதிகள் வலியுறுத்தியுள்ளனர். ஸ்மார்ட் போன் பயன்படுத்துவதால் மாணவர்களுக்கு கவன சிதறல் ஏற்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். டிட்டிகோன் பாடசாலைகளில் ஸ்மார்ட் போன்கள் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச்களின் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது தொடர்பாக ஆய்வு செய்ய நகர சபைக்கு டிட்டிகோன் ஜி எல் பி உறுப்பினர் சோஃபி விங்க்லர் பேயோட் வலியுறுத்தியுள்ளார். இடைவெளியின் போது கூட குழந்தைகள் இனி பாடசாலைகளில் ஸ்மார்ட் போன்கள் அல்லது ஸ்மார்ட் வாட்ச்களை பயன்படுத்தக்கூடாது என்று அவர் குறிப்பிட்டார். டிட்டிகோனில் உள்ள ஆரம்ப பள்ளி மாணவர்கள் இடைவெளியின் போது ஆபாச படங்கள் பார்ப்பதாகவும் சிலர் டிக்டாக்கில் உலாவுவதற்காக அல்லது சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்காக வகுப்பின் போது கழிப்பறைக்கு செல்ல வேண்டும் என்று பாசாங்கு செய்வதாகவும் முறைப்பாடானது. இது அவர்களுக்கு அருகிலுள்ள மாணவர்களின் கவனத்தை சிதறடிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஸ்மார்ட் போன்கள் மாணவர்களின் நேரத்தையும் அறிவையும் கொள்ளை அடிப்பதாக அவர்கள் வாதிடுகின்றனர். இது கற்றல் சிக்கல்களுக்கு வழிவகுக்கிறது. செல்போன் இல்லாத குழந்தைகளும் இதனால் பாதிக்கப்படுவதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
சுவிஸில் தொடர்மாடி குடியிருப்புகளின் விலைகள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் தொடர்மாடி குடியிருப்புகளின் விலைகள் அதிகரித்து செல்கிறது. இந்த ஆண்டின் இரண்டாம் காலாண்டு பகுதியில் இவ்வாறு தொடர்மாடி குடியிருப்புகளின் விலைகளில் அதிகரிப்பு பதிவானது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாம் காலாண்டோடு ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் தொடர்மாடி குடியிருப்புகளின் விலைகள் நான்கு வீதத்தால் அதிகரித்துள்ளன. சூரிச்சை மையமாக கொண்டு இயங்கி வரும் வீட்டுமனை ஆலோசனை நிறுவனம் ஒன்று இந்த தகவலை வெளியிட்டது. எவ்வாறாயினும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் காலாண்டோடு ஒப்பீடு செய்யும் போது சுவிட்சர்லாந்தில் தொடர்மாடி குடியிருப்புகளின் விலைகளில் குறைவு பதிவானது. இதேவேளை சுவிட்சர்லாந்தில் காரியாலயங்களின் விலைகளில் சிறிதளவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் குழந்தை மருத்துவர்களுக்கு பற்றாக்குறை. சுவிட்சர்லாந்தில் குழந்தை மருத்துவர்களின் பற்றாக்குறை பிராந்தியத்திற்கு பிராந்தியம் பெரிதும் மாறுபடுவதாக தொழில்முறை குழந்தை மருத்துவர் சங்கம் தெரிவிக்கிறது. குழந்தை மருத்துவர்கள் இல்லாமல் கிராமப்புறங்களில் உள்ள குழந்தைகளை இனி போதுமான அளவு பராமரிக்க முடியாது என்று அந்த சங்கத்தின் தலைவர் மார்க் சிட்லர் கூறினார். தரவு இல்லாததால் சுவிட்சர்லாந்து முழுவதும் பற்றாக்குறையை கணக்கிடுவது கடினம் என்றார். பல நூறு குழந்தைகள் நல மருத்துவர்கள் பற்றாக்குறையாக இருப்பதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கான விமானங்களை இடைநிறுத்தியுள்ள சுவிஸ் சுவிஸ் விமான நிறுவனம் இப்போது ஆகஸ்ட் பன்னிரண்டு வரை சூரிச் டெல் அவிவ் வழித்தடத்தை இயக்காது என அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கின் நிலைமையை மேலும் ஆய்வு செய்ததை தொடர்ந்து கடந்த வாரம் இஸ்ரேலுக்கான விமானங்களின் இடைநிறுத்தத்தை நான்கு நாட்களுக்கு நீடிக்க சுவிஸ் விமான நிறுவனம் இன்று தீர்மானித்தது. மேலும் சுவிஸ் விமானங்கள் ஆகஸ்ட் ஏழு புதன்கிழமை வரை ஈரானின் வான்வெளியை முற்றிலுமாக தவிர்க்கும் என்றும் விமான நிறுவனம் அறிவித்தது. இஸ்ரேல் மற்றும் ஈராக் மீதான வான்வெளி கடந்த வெள்ளிக்கிழமை முதல் பறக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பைரூத்துக்கு பறப்பதும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் விமானங்களும் நிறுத்தப்பட்டன. இந்த இடைநீக்கமானது ஆகஸ்ட் பன்னிரண்டு வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டது. லுஃப்தான்சா குழுமத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் சுவிஸ் மத்திய கிழக்கின் நிலையை உன்னிப்பாக கண்காணித்து தொடர்புடைய அதிகாரிகளோடு தொடர்ந்து தொடர்பில் உள்ளது எனவும் தனது செய்திக்குறிப்பில் மேலும் குறிப்பிட்டுள்ளது. கோத்தாட்டுக்கு முன்னால் பத்து கிலோமீட்டர் போக்குவரத்து நெரிசல். கோத்தாட் நெடுஞ்சாலை சுரங்கப்பாதையின் வடக்கு நுழைவாயிலின் முன் இன்று மதியம் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. இதனால் எஸ்ட்ஃபெல்ட் மற்றும் கோஸ்சனனுக்கிடையே பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் பயணிக்க முடியாமல் முடங்கி போயிருந்தன. இதனால் வாகனங்கள் அதனை கடந்து செல்வதற்கு ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் காத்திருக்க நேரிட்டது. சுவிட்சர்லாந்தில் பாடசாலை விடுமுறை பல கண்டோன்களில் முடிவரும் தருவாயில் இருப்பதால் அருகிலுள்ள நாடுகளுக்கு விடுமுறையில் சென்ற பலர் சுவிசுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றனர். இதனால் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கோத்தாட் பாதையில் அடிக்கடி பாரிய அளவிலான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றமை தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் இந்த வாரம் முழுக்க வறட்சியான காலநிலை. சுவிட்சர்லாந்தில் கடந்த நாட்களில் மிகவும் வெப்பமான வானிலைக்கு பின்னர் இந்த வாரத்தில் இதேபோன்ற வானிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்க வானிலை சேவை முன் அறிவிப்பின்படி வெப்பநிலை அதிகபட்சம் இருபது முதல் முப்பது டிகிரி வரை இருக்கும் என எதிர்வு கூறியுள்ளது. இது முக்கியமாக வெயிலாகவும் வறண்டதாகவும் இருக்கும் எனவும் இந்த வாரம் முழுவதும் சுவிட்சர்லாந்தில் எங்கும் மழை பெய்யாது எனவும் வானிலை சேவை மேலும் தெரிவித்துள்ளது.
குழந்தையுடன் அத்துமீறல், சுவிஸில் பிறந்த இத்தாலியரின் ஈனச் செயல். சுவிட்சர்லாந்தில் பிறந்து வளர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயது இத்தாலிய நபரின் கடுமையான குற்ற பின்னணிக்காக நாடு கடத்த உத்தரவிடப்பட்ட போதிலும் அந்த தீர்ப்பினை சுவிட்சர்லாந்தின் பெடரல் உச்ச நீதிமன்றம் ரத்து செய்தது. சூரிச் உயர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட அவரது குற்றங்களில் குழந்தையுடன் பல அசுத்தங்கள் மற்றும் பாலியல் செயல்கள், ஆபாச படங்கள், சொத்து சேதம் மற்றும் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்கள் ஆகியவை அடங்குகின்றன. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அவருக்கு ஆறு ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்பட்டது. மேலும் சுவிட்சர்லாந்தில் இருந்து ஏழு ஆண்டுகளில் வெளியேற்ற உத்தரவும் வழங்கப்பட்டது. அந்த நபர் நான்கு வயது குழந்தையை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்து அந்த செயலை படம் பிடித்து அந்த பதிவை அவரது அப்போதைய காதலிக்கு அனுப்பினார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு எஸ்பான் ரயிலில் வர்ணம் பூசப்பட்ட நாசவேலை சம்பவம் தொடர்பான விசாரணையின் போது அவரது குற்றங்கள் வெளிப்பட்டன. அவரது செல்போனை ஆய்வு செய்த போலீசார் துஷ்பிரயோகத்தின் காட்சிகள் மாத்திரமில்லாமல் மற்ற ஆபாச படங்களையும் கண்டுபிடித்தனர். சுவிட்சர்லாந்தின் உச்ச நீதிமன்றம் நாட்டுடனான அவரது ஆழமான உறவை கருத்தில் கொண்டு கஷ்டத்தின் அடிப்படையில் அவரது வெளியேற்றத்தை ரத்து செய்தது. அவருக்கு சுவிட்சர்லாந்தில் ஒரு மகள் மற்றும் ஒரு பேத்தி உள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வங்கி ரகசியத்தை முடிவுக்கு கொண்டுவர பிரேரணை. சுவிட்சர்லாந்திற்கு வெளியில் உள்ளவர்கள் சுவிஸ் வங்கிகளில் வைத்திருக்கும் சொத்துக்களுக்கு அந்நாட்டின் வங்கிகள் உத்தரவாதம் அளிக்கவில்லை என்றாலும் சுவிஸ் குடியிருப்பாளர்களின் கணக்குகள் இன்னும் ரகசியமாக பேணப்படுகின்றன. அதாவது வங்கிகள் தங்கள் வாடிக்கையாளர்கள் மற்றும் அவர்களின் கணக்குகள் பற்றிய தகவல்களை மூன்றாம் தரப்பினரோடு பகிர்ந்து கொள்ள முடியாது. எனினும் இந்த நடைமுறைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு இடதுசாரி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் தீர்மானம் தாக்கல் செய்தனர். பிரேரணையின்படி வங்கி ரகசியமானது வரி ஏய்ப்பை ஊக்குவிக்கிறது. இதனால் பதிமூன்றாவது ஓய்வூதியம், ராணுவம் மற்றும் பிற பொது செலவுகளுக்கு நிதியளிக்க மத்திய அரசு மற்றும் மண்டலங்களுக்கு போதுமான பணம் இருக்காது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மறுபுறம் வங்கி ரகசியத்தை நீக்குவது வரி ஏய்ப்பை தடுக்கும் எனவும் அத்தோடு அரசின் கருவூலங்களுக்கு அதிக பணத்தை வாரி வழங்கும் எனவும் எம்பிக்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் இதுவரை பாராளுமன்றம் வங்கி ரகசியத்தை ஒழிக்க மறுப்பு தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. டிசினோவில் சட்டவிரோத விபச்சாரம், சீன பெண் கைது. டிசினோவில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இத்தாலியில் வசிக்கும் அறுபத்தி இரண்டு வயதான சீன குடிமகன் மீது மற்றொரு சீன குடிமகளை லுகானோவில் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தியதாகவும் அவளை சுரண்டியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் சிற்றின்ப சேவைகள் மூலம் வருவாய் ஈட்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அவை தேவையான அனுமதிகள் இல்லாமல் மற்றும் உரிமம் இல்லாத குடியிருப்புகளில் நடத்தப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகள் மார்ச் மாத இறுதியிலிருந்து ஏப்ரல் நடுப்பகுதியில் இடம்பெற்றுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டது. டிசினோ கண்டோனல் போலீசார் கடந்த ஏப்ரல் மாதம் ஒரு சட்டவிரோத விபச்சார கும்பல் பற்றிய விரிவான விசாரணையின் போது குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணை கண்டுபிடித்தனர். அபார்ட்மெண்டில் தேடுதல் மேற்கொண்ட போதே அவரை தற்காலிகமாக கைது செய்தனர். அவள் பின்னர் விடுவிக்கப்பட்டாள். விபச்சாரத்தை ஊக்குவித்தல், சட்டவிரோத விபச்சாரத்தில் ஈடுபடுதல், வெளிநாட்டினர் மீதான கூட்டாட்சி சட்டத்தை மீறுதல் மற்றும் அனுமதியின்றி வெளிநாட்டினரை பணி அமர்த்துதல் ஆகியவை குற்றச்சாட்டுகளில் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.